AARYA VISION நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம AARYA VISION YouTube சேனல்ல தொடர்ந்து பல ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்று நாம் பார்க்கப் போவது காரடையான் நோன்பின் மகத்துவத்தை பற்றியும் நோன்பு இருக்க எந்த நேரம் நல்ல நேரம் என்பது பற்றிய தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்கள் சேனலுக்கு நீங்கள் முதல் முதலாக வருகிறீர்கள் என்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் பதிவிடும் ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனில் வரும். இந்த ஆண்டு பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை வரும் karadaiyan nombu அம்பிகைக்குரிய பஞ்சமி திதியுடன் இணைந்து வருவதால் இது மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அம்பிகையின் அருளை முழுமையாக பெற முடியும். இந்த நாள் மங்கள மாதமான பங்குனி மாதத்தின் துவக்க நாள் என்பது மற்றொரு சிறப்புக்குரியதாகும். karadaiyan nombu என்பது திருமணமான பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். பெண்கள் தங்களின் கணவனின் தீர்க்காயுளுக்காக மேற்கொள்ளும் விரதம் ஏராளமாக உள்ளன. மாங்கல்ய பலம் வேண்டி பெண்கள் வரலட்சுமி நோன்பு, கேதார கௌரி விரதம், karadaiyan nombu போன்ற விரதங்களை மேற்கொள்கிறார்கள். இவற்றில் மாசி மாத இறுதியில் ஏகாதசியை முன்னிட்டு வரும் karadaiyan nombu மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பெண்களின் மாங்கல்ய பலத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த விரதத்தை savithriviratham, காமாட்சி விரதம் என்றும் அழைப்பார்கள். இந்த விரதத்தின் பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள சத்தியவான் சாவித்ரி கதையை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அஸ்வபதி என்ற மன்னனின் மகள்தான் சாவித்ரி. அவள் அவ்வப்போது காட்டிற்குள் சென்று இயற்கைச் சூழலை ரசிப்பதையும் வனவிலங்குகளை வேட்டையாடுவதையும் வழக்கமாக வைத்திருந்தாள். அப்படி ஒரு முறை காட்டிற்குள் சென்றபோது அங்கு வாழ்ந்து வந்த சத்தியவான் என்ற இளைஞனை சந்தித்து காதல் வயப்பட்டாள். நாட்டிற்கு திரும்பியதும் தன்னுடைய காதலைப் பற்றி தந்தையிடம் தெரிவித்தாள். தன் மகள் காதலிக்கும் அந்த இளைஞனைப் பற்றி விசாரித்தார் மன்னர் அஸ்வபதி. அப்போது நாரதரின் மூலமாக காட்டில் உள்ள இளைஞனின் பெயர் சத்தியவான் என்பதும் அவன் ஒரு அரசகுமாரன் என்பதும் அவனுக்கு குறைந்த ஆயுள்தான் உள்ளது என்பதும் மன்னருக்கு தெரிய வந்தது. சத்தியவானின் ரகசியம் அறிந்த மன்னர் அவனுக்கு தன் மகளை மணம் முடித்துக் கொடுக்க தயங்கினார். ஆனால் சாவித்ரி தன்னுடைய காதலில் உறுதியாக இருந்தாள். மகளின் மன உறுதியால் மன்னர் மனம் பதறினார். ஆனால் வேறு வழியில்லை.
அன்பாக வளர்த்த மகளுக்கு முன்பாக தன்னுடைய பிடிவாதத்தை தளர்த்தி சத்தியவானுக்கே சாவித்திரியை திருமணம் செய்து கொடுத்தார். திருமணத்திற்குப் பிறகு காட்டில் சத்தியவானுடன் வாழ்ந்து வந்தாள் சாவித்திரி. சரியாக ஒரு வருடம் முடிந்த நிலையில் சாவித்திரியின் மடியில் படுத்திருந்த நிலையிலேயே சத்தியவான் உயிர் பிரிந்தது. அன்றைய தினம் karadaiyan nombu ஆகும். யார் கண்ணுக்கும் தென்படாத வகையில் அரூபமாக வந்த யமதர்மன் சத்தியவானின் உயிரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஆனால் காரடையான் நோன்பை முறைப்படி செய்து வந்த சாவித்திரியின் கண்களில் இருந்து யமதர்மன் தப்ப முடியவில்லை. அது யமதர்மனுக்கே தெரிந்தாலும் கூட அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அங்கிருந்து அகல முற்பட்டார். யமதர்மன் செல்லச் செல்ல அவரை பின்தொடர்ந்து சென்றாள் சாவித்திரி. இவள் எதற்காக நம்மை பின்தொடர்ந்து வருகிறாள் என்று நினைத்த யமதர்மன் அதை அவளிடமே கேட்டுத் தெரிந்து கொள்வது என்று முடிவு செய்தார். ஏ பெண்ணே, உனக்கு என்ன வேண்டும்? எதற்காக என்னை பின்தொடர்ந்து வருகிறாய் என்று கேட்டார். சாவித்திரி அதற்கு எந்த பதிலையும் சொல்லவில்லை. யமதர்மனே தொடர்ந்தார். உன்னுடைய கணவனுக்காகத்தான் நீ என்னை பின்தொடர்கிறாய் என்றால் அதில் உனக்கு என்னால் எந்த நன்மைகளையும் செய்ய முடியாது. அவனது உயிர் திரும்புவது முடியாத காரியம். எனவே வேறு ஏதாவது வரம் என்னிடமிருந்து உனக்கு வேண்டுமானால் கேள், நிச்சயமாக தருகிறேன் என்றார். யமதர்மன் அப்படி கேட்டதும் சாவித்திரி சாதுரியமாக செயல்பட்டு ஒரு வரத்தை கேட்டாள். அதாவது, எனக்கு பிறக்கின்ற குழந்தைகளை தன்னுடைய மடியில் வைத்துக்கொண்டு என் மாமனார் கொஞ்ச வேண்டும் என்று கேட்டாள். சாவித்திரி அப்படி கேட்டதும் யோசிக்காமல் யமதர்மன் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஆனால் அவரை மீண்டும் சாவித்திரி தடுத்து நிறுத்தினாள். எதற்காக தடுத்தாய் என்பது போல் பார்த்த யமதர்மனிடம், சரி, நீங்கள் கொடுத்த வரத்தின்படி என்னுடைய கணவரின் உயிரை திருப்பித் தாருங்கள் என்று கேட்டாள். அப்போதுதான் அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறோம் என்பது தெரிந்தது. கொடுத்த வரத்தை மீற முடியாது என்பதால் சத்தியவானின் உயிரை திருப்பிக் கொடுத்துவிட்டு அங்கிருந்து அகன்றார் யமதர்மன். சத்தியவானின் உயிரை சாவித்திரி மீண்டும் பெறுவதற்கு அவளுக்கு பெரும் உதவியாக இருந்தது அவள் முறையாக கடைப்பிடித்து வந்த காரடையான் நோன்புதான். அதனால்தான் இந்த விரதம் savithriviratham என்றும் பெயர் பெற்றது. இது காமாட்சி அம்மன் கடைபிடித்த விரதம் என்பதால் இந்த விரதத்திற்கு காமாட்சி விரதம் என்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. விரதம் இருக்கும் முறை: திருமணம் முடித்த பெண்கள் karadaiyan nombu தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். நீராடும் போது முகத்தில் மஞ்சள் பூசி நீராடுவது சிறப்பு. நெற்றியில் குங்குமம் வைத்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் பூஜை அறைக்குள் கோலம் போட வேண்டும். அந்த கோலத்தின் மீது கும்பம் வைத்து கும்பத்திற்கு சந்தனம் குங்குமமிட்டு பூ சூட்டி கும்பத்தின் மீது மஞ்சள் தடவிய நோன்பு கயிற்றை கட்ட வேண்டும். இந்த விரதத்திற்காக காரடை செய்து நைவேத்தியம் படைக்கலாம். கார் அரிசியை மாவாக மாற்றி அதனுடன் புதியதாக விளைந்த துவரையையும் சேர்த்து அடை செய்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். அப்பொழுது அம்மனுக்குரிய சுலோகங்களைச் சொல்லி கும்பத்தில் கட்டியிருக்கும் நோன்பு கயிற்றை எடுத்து நீடித்த மாங்கல்ய பலம் தர வேண்டும் தாயே என்று வேண்டிக் கொண்டு இறைவியை நினைத்து கணவன் கையால் தங்களது கையில் அல்லது கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த விரதத்தை பெண்கள் மேற்கொள்வதால் கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.